சரி, அப்போ நாம இந்த வகுப்பு உரை வகுப்பு இது ஐயா சொன்ன மாதிரி மேடை பேச்சு இல்லை, இது இது ஒரு தகவல்களை பரிமாறிக்கிற விஷயம். தேனீக்களை பொறுத்த வரைக்கும் ஐந்து கோடி அறுபது லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தையது நமக்கு முன்னால், நாம் பிந்தைய உயிரினம். முதல் விஷயம். ரெண்டாவது, அது வந்து பல்வேறு பருவ காலங்களையும் பல்வேறு யுக மாற்றங்களையும் கண்டது. அதுக்கு பிறகும் தன்னை தக்க வச்சுட்டு இருக்கிறதுல முக்கியமானது தேனி. அது தேனி வந்து அபிஸ்ன்ற ஒரு பெரும் இனமாக வரையறுத்தாலும் கூட இருபதாயிரம் இனங்களுக்கு தான் சொல்றாங்க. அந்த இருபதாயிரத்துல எட்டு தான் தேன் சேகரிப்பு முறையை கையாளுது. அதுல நம்ம நாட்டுல ஐந்து தான் இருக்குது. அந்த ஐந்துல கொம்பு தேன், மலைத்தேன், கொசுத்தேன், இத்தாலிய தேன், இந்திய தேன் அப்படின்னு ஒரு ஐந்து வகை. அதுல இத்தாலிய தேனும் இந்திய தேனையும் தான் இந்திய தேனியும் தான் மக்கள் வந்து தன் கூண்டுகளை வளர்ப்பு தேனியை வச்சிருக்காங்க. வளர்ப்பு தேனியை பொறுத்த வரைக்கும் அரிஸ்டாட்டில் தான் அதனுடைய தந்தையா பார்க்குறாங்க. அவங்க வளர் தேனி எப்படி வளர்க்கலாம், எப்படி கூண்டு வைக்கலாம், எந்த பருவ காலங்கள் வைக்கலாங்கிறதெல்லாம் முறையாக ஆவணப்படுத்தியது அரிஸ்டாட்டில் தான் சொல்றாங்க. அதனால தான் அந்த தயாரிப்பாளர்கள் சார்பாக நமக்கு எண்பத்தைந்தாவது ஆண்டு போயிருக்கு. இந்தியாவில் தேன் வளர்ப்போர் சங்கம் உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல, கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தைந்து ஆண்டுகள் இப்போ போயிட்டு இருக்குது அந்த சங்கம். அவங்க தன்னுடைய இதுவாக பார்க்கறது அரிஸ்டாட்டில் தான். அப்போது அந்த தேனி எபிஸ் வகையில் வரும்போது அதுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு ஒரு குழப்பம் இருந்தது. என்ன பேர் வைக்கலாம்? எபிஸ்ன்னு ஒரு பெரிய இனம், மனிதன் அப்படின்னு சொல்றோம். மனிதன்ல இவன் யார் அப்படின்னு சொல்றது உயிரினம், அதுல இவன் யார் அப்படின்னும் போது அப்பதான் ஒரு பிரச்சனை வந்து தாவரவியலுக்கு அதுக்கு முன்னால எல்லாம் விஞ்ஞானிகள் பெரிய பெரிய பேர் வச்சுட்டு இருந்தாங்க. வித்தானியா சோம்னிஃபெரா அது இது இப்படி வச்சுருந்தாங்க. அப்பதான் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டுல கார்லஸ் லினேயஸ்ன்ற ஒரு ஸ்வீடன் நாட்டு தாவரவியல் விஞ்ஞானி இரு சொல் கொண்ட பெயரை அறிமுகம் செய்தார். அவர் தான் முதல் விஞ்ஞானி. அதுக்கப்புறம் அதை விஞ்ஞான உலகம் ஏற்றுக்கொண்டு அதுல அப்புறம் ரெண்டே ரெண்டு பேர் தான், ரெண்டு இரு சொல் பேர் தான் வைக்கிறது வழக்கமாகி போச்சு. அப்போ அவர் தேனியை ஆராய்ஞ்சு அவர் ஒரு பேர் வச்சார், எபிஸ் மெல்லிஃபெரான்னு வச்சார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா வேற ஒண்ணும் இல்லை, தேனை தாங்கி வருது. அதை பார்க்குறாரு, பூவிலிருந்து தேனை தாங்கி எடுத்து வந்து கூண்டு கொடுக்குது அப்படிங்கிற பேர் வச்சுட்டு மூணு வருஷம் ஆராய்ச்சியில நான் தப்பா பேர் வச்சுட்டேன்னு விஞ்ஞான உலகத்துக்கு லெட்டர் இல்லை இல்லை, அது தேனை தாங்கி வரல, தேனை உருவாக்குறது அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எபிஸ் மெல்லிஃபிக்கான்னு பேர் வச்சார். ஆனால் அந்த விஞ்ஞான கமிட்டி என்ன பண்ணிச்சு, முதல் பேரே சூப்பராக இருக்குது அப்படியே விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அவர் ஏற்றுக்கல, மெல்லிஃபிக்கா தான் தேனை உருவாக்கும் தேனி இது அப்படின்னு பேர். இது ஏன் சொல்கிறேன்னா, தேன் உருவாக்குவது தேனீக்கள் என்பது பூக்கள் அல்ல, புரியுதுங்களா? பூக்கள் இங்கேருந்து பார்ப்போம். பூவிலிருந்து அது அதில் மதுரம்னு சொல்கிறான், நெக்டர்னு சொல்கிறான், பூந்தேன்னு சொல்கிறான், நீர்மமாக இருக்கும், அவ்வளோதான். அந்த நீர்மத்தை அது உறிஞ்சி எடுத்துக்கொண்டு வந்து நேராக கூட்டுக்கு வருது. கூட்டில் இவங்க வெளியே தான் இருப்பாங்க. அங்கே வந்து அவருக்கு அந்த வேலைக்கார தேனி, இவரும் வேலைக்கார தேனி தான், இவருக்கு வேலை இது, அவருக்கு வேலை இது, எடுத்து வந்து தபால் போஸ்ட் கார்டு கொடுக்குற மாதிரி இவர் வாயில் இருக்கிறத அவர் வாங்கி கொடுக்குறாரு. அதை வாங்கி அவங்க ட்ராவல் பண்ணுவாங்க, புரியுதுங்களா? ட்ராவல் பண்ணி ஏற்கனவே சொன்னேன் ஒரு இதில் போடுவாங்க. இதுதான் இந்த ப்ராசஸ். தேன் உருவாகுவது அங்கே தான், இவங்க வயிற்றுலேயே உருவாக ஆரம்பிச்சிடும். இவங்க உடம்பு வயிற்றுக்குள்ள இருக்கிற நொதிகள் என்சைமன் மூலமாக தான் அந்த பூந்தேன் தேனாக மாறுது. இது ஒன்று. ஒரு தேன் கூடு என்பது கிட்டத்தட்ட இருபத்தைந்து மடங்கு எடையை தாங்கக்கூடிய விதமாக அது கட்டுது. இப்போ நூற்றி ஐம்பது கிராம் எடையுள்ள ஒரு தேன் கூடு, புரியுங்களா, அது வந்து நாலரை நாலரை கிலோ தேனை தாங்கக்கூடிய அளவுக்கு வெயிட்டாக இருக்குமா, நல்ல பலம் வாய்ந்தது. அந்த பலத்துக்கு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கட்டடவியல் அறிஞர்கள் அதை ஆராய்ச்சி பண்ணும்போது அறுகோண வடிவில் அது தன் அதோட அறைகளை கட்டுவதுதான் காரணம்ன்றாங்க. அறுகோண வடிவில் கட்டும்போது அதுக்கு ரெண்டு குணம் வந்துடும். இடத்த வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, முழுமையாக பயன்படுத்தலாம். அடுத்தது நிறைய எடையை தாங்கும் அது அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்து. அதுதான் அதிலிருந்து தான் நாங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்படி கட்டும்போது இப்போ நான் கேட்டேன் பார்த்தீங்கன்னா, நூற்றி ஐம்பது கிராம் எடையுள்ள ஒரு தேனடையில் ஒன்பதாயிரம் அறைகள் இருக்கும். அந்த ஒன்பதாயிரம் அறைகளில் அது சேமிக்கக்கூடிய தேன் பகுதின்னு பார்த்தீங்கன்னா நாலரை கிலோ வரைக்கும் தாங்குன்றாங்க. கீழே உடஞ்சி விழுந்துற அந்த அளவுக்கு அது ஸ்ட்ராங்காக கட்டுதுன்னு சொல்கிறாங்க. ஒரு தேனி கூட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது அது மூன்று தேவைகளுக்காக போகுது, நான்கு தேவைகளுக்காக போகுது. ஒன்று, பூக்களிலிருந்து பூந்தேன் எடுப்பதற்கு. இன்னொன்று மகரந்தங்களை சேகரிப்பதற்கு. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, மகரந்தங்களில் உட்கார்ந்து ஆஹ், தேன் இருக்க தான் போகுது, அப்போ மகரந்தம் கொட்டிக்குது, இன்னொரு பூவில் இருக்கும்போது உது தெரியாமல் உதிர்த்துடுது, அதனால வந்து அது சூழாகுது அப்படின்னு. அப்படி இல்லை, அது போகிறதே மகரந்தத்துக்காக தான். அதனால தான் ஒரு ஐரோப்பிய விஞ்ஞானி சொன்னா அது மகரந்த திருடர்கள்னு சொல்லுவாங்க. தேனுக்கு ஒரு பேர் உண்டு, மகரந்த திருடர்கள். ஏன்னா அளவுக்கு அதிகமான தேனீக்கள் ஒரு தோட்டத்துக்குள்ள போயிடுச்சுன்னா அது போய் இன்னொரு பூவில் போய் உட்காந்து உற்பத்தி பண்ணாதான் தூக்கிட்டு வந்துடுமா, புரியுங்களா? அதனால விளைச்சலே குறையுதுன்றான். ஐரோப்பிய நாடுகள்ல மிகப்பெரிய தொழில் முன்னேற்றத்துக்கு அப்புறமா மிகப்பெரிய அளவுக்கு தோட்டங்கள் நானூறு ஐநூறு ஏக்கரா வரைக்கும் வந்துடும். அந்த பனி பிரதேசம் புரியுங்களா? பூக்கும் காலம் ஒரே காலம் வரும், ஒரே நேரத்தில் பாலினேஷன் ஆகாது. அப்போ என்ன பண்றது? அப்போ அவன் என்ன பண்றான், இவங்களை போய் அணுகிறான். யாரு? இந்த எபிஸ் மெலிஃபராவையும் எபிஸ் செரானாவையும் வச்சிருக்கிற ஆளுங்க இருக்காங்களே, நெருப்பு தேனீக்கள் வச்சிருக்காங்களே, அவங்கள போய் அணுகிறான். எங்க வீட்டு நம்ம ஊர்ல இருக்குது கடை ஓட்டுவாங்க பார்த்துருக்கீங்களா? ஆடுகளை எடுத்துட்டு வந்து கிராமத்துல எடுத்து வந்து எங்க வயல்ல இன்னைக்கு நைட்டு விட்டுடுப்பா அப்படின்னாங்கன்னா கடை கட்டி விட்டுருவாங்க. அன்னைக்கு நைட்டு பூரா அது சாணம் போடும், ஒண்ணு கடிக்கும், எல்லாம் பண்ணும். அதுக்கப்புறமா அதை எடுத்து அதுக்கு நான் ஒரு காசு கொடுப்பேன். ஏன்னா என் நிலத்தை வளமாக்குவதற்கு அது பண்ண. அதே மாதிரி ஒரு ந-, ரெண்டு நைட்டு எங்க ரெண்டு நாள் எனக்கு எடுத்து வந்து வைப்பா அப்படின்வாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, அது அமெரிக்கா சாதாரணமாக கையில தூக்கிட்டு போறது இல்லை, பெரிய பெரிய கண்டெய்னர்ல புரியுங்களா, ஐநூறு அறுநூறு பெட்டிகள் எடுத்துட்டு போவாங்க. எடுத்து நைட்டோ நைட் தான் ட்ராவல் பண்ணுவாங்க. ஏன் நைட் ட்ராவல் பண்ணுவாங்க?
பயப்படாம.
பயப்பட மட்டும் இல்லை, நைட்டில் மட்டும் அது கூட்டில் இருக்கும், பகல் இருக்காது, புரியுங்களா? அப்போ நைட்டு அடங்கின உடனே வேகமாக பேக் பண்ணுவானுங்க, வேகமாக வண்டி ஏற்றிடுவாங்க. விடியறதுக்குள்ள சூரியனுடைய கதிர்கள் வர்றதுக்குள்ள அந்த இடத்துக்கு போயிடுவாங்க. அந்த இடத்துல போயிட்டு வச்சிருவாங்க. ஒரு ஏக்கராவுக்கு ரெண்டு தேன் கூண்டுகள் இருக்கணும். இருந்த தேன் பெட்டிகள் இருந்தால் தான் அந்த ஒரு ஏக்கராவுக்கான மகரந்த சேர்க்கை அது பண்ண முடியும். ஒரு பெட்டிக்கு அவங்க நூற்றி அறுபத்தஞ்சு டாலர் வாங்குறாங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு கணக்கு பண்ண அந்த டாக்குமெண்ட்ரி எடுத்தவனுடைய இதுவை நான் அப்படியே கூட்டிகிட்டே வந்தேன். அவன் எவ்வளோ இறங்குறான்னு பார்த்தா ஐம்பத்தி ஒரு லட்ச ரூபாய் அவன் சம்பாதிக்கிறான் ஒரு சீசன். நானூற்றி ஐம்பது பெட்டிகள் எடுத்துகிட்டு வரான். கணக்கு போட்டால் நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எழுபது டாலர் வருதுன்னா எழுபத்தஞ்சு ரூபா ஒரு டாலருக்கு போட்டால் கூட ஐம்பத்தி ஒரு லட்ச ரூபாய் வருது. மிகப்பெரிய ஆயிரம் கோடி டாலரை இந்த வருடத்தில் தாண்டும்னு சொல்கிறோம். மூணு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எட்நூறு கோடியாக இருந்ததான், இப்போ ஆயிரம் கோடி தாண்டும். தேன் வர்த்தகம் புரியுங்களா? தேன் மெழுகாகவும் தேனாகவும் வருது இல்லையா? அந்த வர்த்தகம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருக்குதுன்னு சொல்கிறோம். அப்போது அந்த தேன் வந்து அந்த தேன் கூட அது கட்டும் விதம் எங்கிருந்து வருதுன்னா, அதுக்கு வந்து மெலோ புரோபோலிஸ் அப்படின்ற ஒரு மெழுகு தேவை, பிசின் தேவை. அது வந்து எப்படி பூந்தேன் எடுக்கிறதுக்கு வெளியே போகுது, மகரந்தம் எடுக்கிறதுக்கு எப்படி போகுதோ, மூணாவது அதுக்கு தண்ணி தேவை. ஓடைகளில் வளர்க்குறவங்க சின்ன சின்ன கிணத்துல வச்சுருவாங்க, இல்லைன்னா இது ஓடையிலையோ அதில் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மொண்டுட்டு வரும். அது அதனுடைய அளவு அப்படியே நனைஞ்ச இடத்துல வந்து சிலுப்பி விடும், சரிங்களா? அடுத்தது புரோபோலிஸ்ன்ற ஒரு மெழு ஒரு பசையை தேர்ந்தெடுக்குது. எங்கன்னா மரங்களுடைய பட்டையில், மர மொக்குகளில் போய் பொறிச்சு பொறிச்சு சேகரித்து எடுத்துகிட்டு வந்து அதை எப்பெல்லாம் டேமேஜ் ஆகுதோ கூண்டு அங்கே பூசிக்கு வரும். தேனீக்கள் சாதாரண விஷயம் இல்லை. தேனீக்களில் நர்ஸுங்க இருக்கிறாங்க, புரியுங்களா? குழந்தைகளை பராமரிக்கிற நர்ஸுங்க இருக்கிறாங்க, தூய்மை பணியாளர்கள் இருக்கிறாங்க, புரியுங்களா? செத்துட்டா அவங்கள தூக்கிட்டு போய் வெளியே அப்புறப்படுத்துகிற என்ன சொல்கிறது, என்ன அவங்க அந்த பணியாளர்கள், மார்ச்சுரிஸ் மார்ச்சுரி பணியாளர்கள் இருக்கிறாங்க, புரியுங்களா? அப்புறம் வேறு போர் வீரர்கள் இருக்கிறாங்க. தேவைன்னா எதிராளி வந்தால் கொன்னுடுற கொலையாளி தேனீக்களும் இருக்கிறாங்க. இதில் எல்லா விதமான பணிகளை ஆற்றுறவங்களும் இருக்கிறாங்க. இதில் அவங்க சாதாரணமான ஆளுங்க கிடையாது. இந்த விதமாக இருக்கிற தேனீக்கள் தான் தேனடைன்னு சொல்கிறோம், ஹனிகோம் தேனடைன்னு சொல்கிறோம். அந்த தேனடையில் மூன்று விதமான தேனீக்கள் இருக்குது. ஒன்று ராணி தேனி, ரெண்டு வேலைக்கார தேனி, மூணு ஆண் தேனி. ராணி தேனி ஒரு கூண்டுக்கு ஒன்று தான் இருக்கும். ஒரு வேளை அது தன்னுடைய பணியை சரியாக செய்யலைன்னா வேலைக்கார தேனி அல்டிமேட் அதிகாரம் கொண்டது வேலைக்கார தேனி. ஞாபகம் வச்சுக்கணும். கட்டுப்படுவோம், ஆனால் கட்டுப்படுறது யாரோ அவங்க தப்பு பண்ணால் யார் நாங்கள் எப்படி பணிஞ்சு கட்டுப்படுவோமோ அதே மாதிரி துணிஞ்சு கொன்னுடுவோம், புரியுங்களா? ராணி தேனியை காலி பண்ணிடுவோம். எப்படி காலி பண்ணுவோம்னா ரொம்ப சிம்பிளான வழி வச்சிருக்கு. எல்லாம் சேர்ந்து பந்து போல சுருட்டிக்குவாங்க. அது சுருட்டும் போது இதனுடைய வெப்பத்தினுடைய வீச்சாலையும் காற்று போகாம தன்மையாலையும் மூச்சு திணறி செத்துரும் ராணி தேனி. அதுக்கப்புறம் இன்னொரு ராணி தேனி இவங்க ரெடி பண்ணுவாங்க. ராணி தேனி ரெடி பண்ணுவதெல்லாம் வேலைக்கார தேனி தான், புரியுங்களா? அப்போ ஒரு ராணி தேனி இருக்கும் ஒரு கூண்டுக்கு, ஒரு இரநூறுலேருந்து ஐநூறு வரைக்கும் ஆண் தேனி இருப்பாங்க. ஆண் தேனி வந்து எப்படி சொல்றது, அவருக்கு ஒரே வேலை ராணி தேனியை கருவுற வைப்பது தான். ஆனால் ஒருபோதும் கூட்டில் கருவுற வைக்கிறதில்லை. கூட்டில் அவங்க சேரவே மாட்டாங்க. நூறு அடி உயரத்துக்கு பறக்கும். எழுபத்தி ரெண்டு டிகிரி ஃபேரன்ஹீட்டில் வெப்பம் இருக்கும்பொழுது, ஓரளவுக்கு மிதமான சூழல் இருக்கும்பொழுது நூறு அடிக்கு அது பறக்கும் பறக்கும். அந்த பறப்புல ராணி தேனி அதை கண்டுபிடிக்கணும். அதுக்காக இயற்கை அந்த ஆண் தேனிக்கு மிகப்பெரிய கண்களை கொடுத்துருக்கும். அந்த கண்கள் இருக்கிறது ஒரே நோக்கம் எதுன்னா தன்னுடைய ஜோ ராணி தேனியை கண்டுபிடிக்கிறதுக்கு தான். அழகாக மேலே பறக்கும். நூறு அடி உயரத்தில் தான் அவங்களுடைய இன சேர்க்கை நடக்கும். ஒரு தடவை தான் இன சேர்க்கை நடக்கும்.
புரியுங்களா? அது தன்னுடைய விந்து பை நிரம்பின உடனே அது நேராக கூட்டுக்கு வந்துடும். ஆண் தேனி அங்கே இறங்கும். இனச்சேர்க்கை முடிந்த உடனே சில மணி நேரங்களில் ஆண் தேனி இறங்கும். சரி, இறக்காத ஆண் தேனி என்ன பண்ணும் அப்படின்னா, வெயில் வெயில் காலம் வந்த உடனே அது விரட்டி விட்டுரும். அது குளிர்காலம் வந்த உடனே விரட்டி விட்டுரும். ஏன்னா உணவு எங்களுக்கு மட்டும் போதும், நீ சும்மா தானே இருக்கிற, சோம்பேறி தேனீக்கள் பேர் அது, விரட்டி விட்டுரும். இதுதான் ஆண் தேனி. ஏன்னா அதுக்கு கூடு கட்ட தெரியாது, கொடுக்கு கிடையாது, அதுக்கு தேன் மெழுகு சுரக்க சுரப்பி கிடையாது, தேன் உறிஞ்சும் குழலும் கிடையாது. அது ஒரு அட்டர் வேஸ்ட். ஆனால் ஒரு தேவை இருக்குது அதுக்கு. இது ராணி தேனியை கருவுற வைக்கும் விந்து பை மட்டும் இருக்குது அதுக்கிட்ட. அதை கொடுத்து விட்டு அதோடு தன் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளும். அவ்வளோதான். இது ராணி வேலை, இது ஆண் தேனியுடைய கதை. ஹீரோவை யாருன்னா வேலைக்கார தேனி தான். அது ஒர்க்கர் பி. அந்த வேலைக்கார தேனீக்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வேலைகளும் செய்கிறவங்க அவங்க தான். முட்டை முட்டையிடுறது மட்டும்தான் யாரோட வேலை? ராணி. ராணி தேனி எவ்வளோ முட்டையிடும்னு நினைக்கிறீங்க? ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் முட்டையிடும். ஒரு நாளைக்கு. அது மட்டும் இல்லை, இருபது முட்டை இட்ட உடனே அவங்களுக்கு அந்த ராணி தேனி பராமரிக்கிறது பத்து தேனி தனியாக எஸ்கார்டில் இருப்பாங்க. இருபது தேனி இருபது முட்டை இட்ட உடனே களைப்படைஞ்சிருவாங்க. உடனே ராயல் ஜெல்லிங்கிற ஒரு சுரப்பி எடுத்து போய் அவங்க வாயில வைப்பாங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே மறுபடியும் முட்டையிட ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு ஒரே ஆண் தேனீக்கு என்ன வேலை? கருவுற வைக்கிறது, அவர் செத்து போயிடுவார். பெண் தேனீக்கு, ராணி தேனீக்கு ஒரே வேலை முட்டையிடுறது. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் முட்டை, அதனுடைய வாழ்நாளில் ஒரு வருடத்தில் ரெண்டு லட்சம் முட்டைகள் இருக்கும். இதுதான் அதோட வேலை. கருவுற்ற முட்டையிலிருந்து பெண் தேனீக்கள் உருவாகும், கருவுறாத முட்டையிலிருந்து ஆண் தேனீக்கள் உருவாகும். அதனால ரொம்ப தேனீக்கள் வந்தால் அது சில இதெல்லாம் காலி பண்ணிடும், அவசியம் இல்லை, அது செக் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆண் ராணி தேனீக்கு ஏன் கட்டுப்படுது? ஒரு ராணி தேனி ஆயிரம் அல்லது ஐநூறு ஆண் தேனி, ஒரு லட்சம் அல்லது எண்பதாயிரம் அறுபதாயிரம் எண்பதாயிரம் வரைக்கும் பெண் தேனி. இந்த ஒரு ராணி தேனி இவ்வளவு கட்டுப்படுத்துது. ஏன், எப்படி கட்டுப்படுத்துது அப்படின்னா, பெரமோன்னு ஒரு சுரப்பி இருக்குது, அந்த சுரப்பியை வச்சு கட்டுப்படுத்துது. புரியுங்களா? அந்த பெரமோன்ற ஒரு சுரப்பியை வச்சு அது இருக்கிற இடத்துக்கு தான் மற்றதெல்லாம் வரும். அந்த சுரப்பி அதுக்கு தவிர வேற யாருக்கும் கிடையாது. இதுக்கு அடையாளமே அட்ரஸே எங்கே விட்டாலும் சரி, ஒரு தன் கூட்டுக்கு தானாக வர்றது எப்படின்னா இந்த பெரமோனுடைய இதுதான். இதை வச்சு தான் அது நேராக வரும். ஒருவேளை இந்த ராணி தேனி போயிடுச்சுன்னா தன் கூடு எதுன்னு அது தெரியாது.
அது அந்த கூடே ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடும். அப்போ தான் உடனடியாக டக்குன்னு இன்னொரு லார்வாவை பயன்படுத்தி அதை ராயல் ஜெல்லி நிறைய கொடுத்து கொடுத்து ராணி தேனியாக மாற்றுவாங்க. ஏற்கனவே கொஞ்சம் மாற்றி வச்சுருப்பாங்க இது மாதிரி. இன்னொன்றும் இருக்குது, ராணி தேனி நடத்தையில் சந்தேகம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், போட்டு தள்ளிடுவாங்க. ஓவர் நைட்டாக போட்டு தள்ளிட்டு இன்னொரு ராணி தேனி கொண்டு விட்டுருவாங்க. எல்லா அதிகாரம் படைச்சது அதுதான் ஒர்க்கர் தேனி. அப்போது ராணி தேனியுடைய ஆயுட்காலம் ஐந்து ஆண்டுகள் வரைக்கும் இருக்கும். முந்நூறு முந்நூறு மில்லிகிராம் எடை அதுக்கு இருக்கும். பெருசு பார்த்தாலே தெரியும். அடுத்தது ராணி இந்த ஆண் தேனி இருக்குதுங்களே, அது வந்து ஒரு எழுபது நாள் வரைக்கும் இருக்கும். நாற்பத்தி ரெண்டுலேருந்து எழுபது நாள் வரைக்கும் இருக்கும். அது அந்த அந்த பிரதேசம் வெப்பமாக இருக்குதா குளிராக இருக்குதாங்கிறத பொறுத்து தான் அந்த ஆயுட்காலம் கொஞ்சம் நீடிக்கலாம். என்ன இருந்தாலும் இவ்வளோதான், சராசரி முப்பத்தி ஆறு நாட்கள் அப்படி வச்சுக்கோங்களேன். பெண் தேனி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒர்க்கர்ஸ் பி, அது வந்து முப்பத்தி ஆறு நாட்கள். நல்லா நான் அது குளிர்காலம், வெளியே போகிற வேலை இல்லை, பூக்கள் இல்லை அப்படின்னா அது ஒரு எழுபது நாள் வரைக்கும் இருக்கலாம், இல்லை ஒரு நாற்பது நாள் வரைக்கும் இருக்கலாம் சொல்கிறாங்க. ஆனால் முப்பத்தி ஆறு நாட்கள் அதனுடைய அளவீடு. சரி, முட்டை இட்ட அது அதனுடைய எடை முந்நூறு மில்லிகிராம்னா இதனுடைய எடை நூறு மில்லிகிராம் தான். இது ஒர்க்கர் பி நூறு மில்லிகிராம் அவ்வளோதான் எடை வரும். ஆனால் சேகரிக்கிறது அதை விட பத்து மடங்கு அதிக எடையை தூக்கிட்டு வரும். அதுக்கு ஆறு கால் இருக்கு. ரெண்டு முதல் ரெண்டு கால், பின்னால் ரெண்டு கால் அது நிற்கிறதுக்கு, நடுவில் இருக்கிற ரெண்டு கால் மகரந்தங்களை சேகரிப்பது, மகரந்த கூடைன்னு சொல்கிறோம். அதை இன்னும் வேகமாக அந்த டாக்குமெண்ட்ரி பார்த்தேன், இன்னும் வேகமாக மகர அவங்க திருடன்னு சொல்கிறது கரெக்டு தான். அப்படி உட்கார்ந்த உடனே ஒரு காலில் அள்ளுது, ஒரு காலில் இங்கே போடுது, ஒரு காலில் அள்ளுது, இவ்வளோ இவ்வளோ உருண்டையாகிடுது. அந்த வெயிட்டை தூக்கிக்கிட்டு அது மீண்டும் பறந்து வருது. போகும்போது எம்டியாக போகுது, லோடாக வருது. அந்த லோ அதான் சொல்கிறாங்க ஒரு விஞ்ஞானி, போகும்போது அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது, லோடு ஏற்றணுன்னு முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் திரும்புது. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து உதுக்குது கூடுகள். தேனியை வா வாசலில் இருக்கிற தேனு இன்னொரு தேனிக்கிட்ட கொடுத்துட்டு மகரந்தத்தை மட்டும் எடுத்து போய் அங்கே உதுக்குது. உதுத்து அதுதான் போலன்னு பேர். அதையெல்லாம் ரொ ரொம்ப உடனே சீல் போட்டு மூடிடும். சரிங்களா? அதுலேருந்து எடுத்து தான் முட்டையிடுற இடத்துல போடுறோம். முட்டை மூணே நாளில் அது முட்டை இதுவாகி புழுவாகி அதுக்கப்புறம் லார்வா, இது லார்வாவாகி பியூப்பா நிலைக்கு வந்துடும். அப்போ இதெல்லாம் உணவு அதை போட்டு சீல் பண்ணிவிடும். அவர் சாப்பிட்டு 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 கரெக்டாக ஒரு ஒரு பத்து நாள் கழித்து அவராக அந்த மேலே வந்து தலையை வெளியே நீட்டுவார். வந்த பிறகு அவர் முதல் வேலை என்ன தெரியுமா? வெளியே வந்த உடனே அவருக்கு வேலை சுத்தம் பண்ணுறது தான். ஒவ்வொரு கூண்டாக போயிட்டு சுத்தம் பண்ணிட்டு இருக்கும், ஒவ்வொரு தொலையாக பார்த்து.
அதுலேருந்து அவர் ஆரம்பித்து அங்கே சுத்தம் பண்ணுறது முதல் வேலை, அப்புறம் பீப்பாங்களுக்கு சாப்பாடு போடுறது ரெண்டாவது வேலை, நர்ஸ் பீன்னு பேர், அதுக்கப்புறம் காவல் காக்கிற வேலை, இப்படியே ப்ரமோட் ஆகி இருபத்தோராவது நாள் வரும்பொழுது அவர் வந்து வெளியே பறக்கிற தகுதி பெற்றுக்கிறார். அதுக்கப்புறம் அவர் கூண்டுக்குள்ளே இந்த வேலையை செய்ய வேண்டியதில்லை, அவர் வந்துடுவார். நேராக வந்து பூந்தேனை எடுத்து வந்து கொடுக்குற வேலை தான். இந்த பூந்தேன் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், எறும்புகள் ஒரு குறிப்பிட்ட சுரப்பியை வச்சுக்கிட்டே போகுது, அதை ஃபாலோ பண்ணிட்டு மற்றது வருது, அது டிஸ்டர்ப் பண்ணால் குழம்பிடுது. இது வானத்தில் பறக்குது, இது அந்த மாதிரி சுரப்புகள்லாம் வைக்க முடியாது. அப்போ எப்படி ஒன்றா போகுது ஒன்றா வருது அப்படின்னா வேகல் டான்ஸ்னு ஒன்று ஆடுது. ஒரு தேனி காலையில் கிளம்பும், பை பை நான் போயிட்டு வந்துடுறேன், யா எங்கே இருக்கிறாங்க பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போகுது. போய் மாத்தூர்லேருந்து கிளம்பி மணலியில் ஒரு இடத்துல ரோஜா தோட்டம் இருக்கிறத பார்த்துடுது. பார்த்துட்ட உடனே அது நேராக இங்கே வந்து கூண்டுக்கு முன்னால் சூரியனுக்கும் கூண்டுக்கும் இடையில ஒரு நேர்கோடு மாதிரி இருக்கிற கோணத்தில் அது நின்றுக்கிட்டு ஒரு வட்டம் போடும். வட்டம் போட்டால் நான் கண்டுபிடிச்சிட்டேன், இன்னொரு வட்டம் பக்கத்தில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் மறுபடியும் நேர்கோடில் சூரியனை பார்த்து போயிட்டு திரும்பும், இந்த கோணத்தில் இந்த திசையில் இருக்குது, அது இந்த மனத்தோட இந்த ரகமான பூ இருக்குதுங்கிற எல்லா தகவலையும் தன்னுடைய வேகல் டான்ஸ் மூலமாக அறிவிச்சிடும். இதை உன்னிப்பாக கூண்டுலேருந்து எல்லா வேலைக்கார தேனியும் பார்த்துக்கிட்டே இருக்கும். எல்லாம் கண்ணே ஆன எல்லாமே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ், ரொம்பலாம் கிடையாது. எல்லாம் பார்த்த உடனே அவங்க ஆர்டர் பிறந்துடும். ரைட், அவன் பார்த்துட்டான், அந்த திசைக்கு எல்லாரும் போங்க, நேராக போகும். அவங்க சூரியனை மையமாக வைத்து தான் இயங்குறாங்க. சூரியனுக்கும் கூண்டுக்கும் இட இடையிலான ஒரு நேர்கோட்டை கணக்கில் வச்சுக்கிட்டு, இது ஒரு நேர்கோடு இப்படி இருக்குதுன்னா இதுல இருந்து இது எவ்வளோ தூரம், இது எங் இங்கே இருக்குது, இங்கே காட்டி விட்டுரும், அவ்வளோதான். இவங்க இங்கேருந்து நேராக இப்படி வருவாங்க போகும். அப்போது அவர் நிறைய இருக்குதுன்னு சொன்னாருன்னா அவர் ஒரு இரநூறு முந்நூறு ஐநூறு தேனீக்களை அனுப்புவோம். கொஞ்சம் தான் இருக்குதுன்னா ஒரு நூறு பேர் அனுப்புவோம். இப்படி போய் தான் அந்த வேகல் டான்ஸ் மூலமாக இதை ஆஸ்திரேலியா விஞ்ஞானி.